தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூகநீதி ஆகியவைகளை கொண்டு 91 ஆண்டுகளாக வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடு விடுதலையின் வந்துள்ள இன்றைய செய்திகளை, முக்கிய செய்திகளை பார்க்கலாம். சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாகாண மாநாடு எந்த இடத்தில் நடைபெற்றதோ அதே இடத்தில் இன்று சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாடு இன்னும் 2 நாட்களில் நடைபெற உள்ளது. அதை ஒட்டிய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விடுத்துள்ளார். முதல் சுயமரியாதை இயக்க மாநாடு நடைபெற்ற அதே மண்ணில் கூடுவோம். சாதனை சரித்திரம் படைத்த முதலமைச்சர் வருகிறார் வருகிறார். அந்த தொண்டரத்தை வரவேற்க வாரீர் வாரீர் தோழர்களே. ஒளிரட்டும் பெரியார் உலகமயம், உலகம் பெரியார் மயம் ஆகட்டும் என்பதை நம் எதிரிகளுக்கு அவர்களுடன் உதிரிகளுக்கும் உணர்த்திட வாருங்கள் என தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விடுத்துள்ளார். போட்டிக்காக விசாரணை நடத்துவதா என்ற தலைப்பில் இன்றைய தலையங்கம் வெளிவந்துள்ளது. நடிகர் விஜயை காண வந்த ரசிகர்கள் 41 பேர் நெரிசலில் சிக்கி உயிரிழந்த கோரச் சம்பவம் தொடர்பாக நடிகை ஹேமமாலினி உள்ளிட்ட குழுவை பாஜக தலைமை நியமித்துள்ளது. அது தொடர்பான செய்திகள் இன்றைய தலையங்கத்தில் இடம்பெற்றுள்ளன. உத்தரப்பிரதேச கும்பமேளாவில் அப்பாவி மக்கள் மரணித்த கோர சம்பவம் குறித்து எந்த விசாரணை குழுவும் அமைக்காத பாஜக அரசியலில் முதிர்ச்சியற்ற ஒரு நடிகரின் ரசிகர்களால் தமிழ்நாட்டில் நடந்த மரணம் குறித்து மட்டும் விசாரணை குழு அமைத்தது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. கத்தி எடுத்தவன் கத்தியால் சாவான் என்ற பழமொழி நினைவிருக்கட்டும் என்று இன்றைய விடுதலை தலையங்கம் தீட்டியுள்ளது. ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை 3ஆம் கட்டமாக செயல்படுத்த அரசாணை வெளியிட்டுள்ளது. பழங்குடியினருக்கு எதிரான வன்கொடுமைகள் 29 விழுக்காடு உயர்வு. மணிப்பூரில் உச்சகட்ட அவலம் ஏற்பட்டுள்ளது. அறிவியல் அரங்கத்தில் உலோக கழிவுகளிலிருந்து கட்டுமான பொருட்கள், உலக சுற்றுச்சூழல் சரியானால் ஓசோன் படலத்தின் துளை மூடப்படும். அறிவியலின் அடுத்த கட்டம் தோலின் செல்களிலிருந்து கருவை உருவாக்க விஞ்ஞானிகள் என்ற தலைப்பில் இன்றைய அறிவியல் அரங்கம் செய்திகள் இடம்பெற்றுள்ளன. காசாவில் தாக்குதல், ஒரே நாளில் 16 பாலஸ்தீனர்கள் பலி. அமைதி திட்டத்திற்கு இஸ்ரேல் ஆதரவு தெரிவித்துள்ளது. 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்குள் H-1B visa நடைமுறையில் மாற்றம் ஏற்படும் என அமெரிக்க அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது. பெண்களுக்கு எதிரான குற்றத்தில் உத்தரப்பிரதேசம் முதலிடம் என தேசிய குற்ற ஆவண காப்பக அறிக்கை தகவல் வெளியிட்டுள்ளது. சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் 42.45 கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்ட தொல்காப்பிய பூங்காவை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆய்வு செய்துள்ளார். கோவை கொடிசியா வளாகத்தில் வரும் 9, 10 ஆகிய தேதிகளில் தமிழக அரசின் TN start up சார்பில் உலக புத்தொழில் மாநாடு நடக்கிறது. வெளிநாடு சென்று படிக்கும் முஸ்லிம் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை பெற விண்ணப்பிக்கலாம் என தர்மபுரி ஆட்சியர் சதீஷ் அறிவித்துள்ளார். கரூர் துயர சம்பவத்தில் எடப்பாடி பழனிசாமி அரசியல் லாபம் பெற துடிக்கிறார் என அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். டெல்டா மாவட்ட ஆட்சித் தலைவர்களுடன் நெல் கொள்முதல் பற்றி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை வழங்கியுள்ளார். இருமொழி கொள்கை வழி படித்த தமிழர்கள் உலகம் முழுவதும் பல துறைகளில் சாதித்து வருகிறார்கள் என அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். புதுடெல்லி விமான நிலையத்தில் வெளிநாட்டு பயணிகளுக்கு மின்னணு வருகை பதிவு அட்டை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற பல்வேறு முக்கிய தகவல்கள் இன்றைய விடுதலையில் இடம்பெற்றுள்ளன. வாசகர்கள் அவற்றை படிக்கவும். நன்றி, வணக்கம்.